அது இருட்டில் தெரியும்.
இருக்கா? அங்கே பின்னாடி ஸ்பீக்கர் இருக்கு.
Okay okay. ஆ
நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்பெஷல் சென்னைக்கே எப்படி எல்லாம் ஸ்பெஷலோ, சி சாரி மதுரைக்கு என்ன ஸ்பெஷலோ அதே போல பாருங்க.
மதுரைக்கு.
இது வந்து கடவுளுக்கே பொறுக்கல, கடவுளுக்கே பொறுக்கல. ஸோ நம்ம அதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே தான் இருக்கும் சில விஷயத்தன்ற மாதிரி. மதுரைக்கே ரொம்ப பேர் போன மல்லிகை பூ பொண்ணுங்களுக்கு எப்படி புது பிடிக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சேனலும். இது ரொம்ப ஸ்பெஷலான சேனல். என்ன சேனல் பார்த்தீங்கன்னா எனக்கு பேக்ல இருக்கும். ஸோ இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா BestinQ.
BestinQ.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ஸோ நீங்க தான் மேன்மேலும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆம், சில பேர் வந்து உங்களுக்கு பிடிக்குதுன்ற பட்சத்தில் லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் தான் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சேனல்ல இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கஷ்டம் பட்டு பட்டு தான் எடுக்கிறாங்க வீடியோஸை. ஸோ எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே உங்ககிட்ட இருந்து அந்த ஒரே ஒரு லைக்கையோ ஒரு சப்ஸ்கிரைபரையோ மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க.
அக்கா நீ உள்ளே போங்க.
ஸோ அதனால வந்து எல்லாருக்கும்
அப்படி இந்த கண்ணாடி சேர்த்து பேசிடு.
இடம் பத்துமாக்கா?
அப்படியே சேரை போட்டு உட்காந்து.
பெருசா ஒன்று லான்ச் பண்ண போறோம்.
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அவங்க போடுற வீடியோ எல்லாமே நீங்க சிரிச்சுட்டே இருக்கலாம் எப்பயுமே. அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா பண்ணாதான் கொடுப்பாங்க. நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அவங்க
உட்காரலாமா?
ஆ உட்காருங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
என் வீட்டு சேனல் தானே உரையிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் நித்யா பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் வந்திருக்கோம். எந்த யூடியூப் சேனல்னா பெஸ்ட் அண்ட் கியூ அப்படின்ட்டு பெஸ்ட்டான ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் தரமான ஒரு சம்பவம் பார்க்க முடியாத நம்ம சிஸ்டர்ஸ், நம்ம பிரதர்ஸ், எப்படி கப்புள்ஸ் இவங்கெல்லாம் வச்சு தரமான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, சிரிக்க போகிறீங்க. சிரிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க முத. அதுக்கப்புறம் வந்து வயிற்று வலிக்கு மாத்திரை இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் சூப்பரான ஒரு வீடியோஸ் உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ப்ரொமோ வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, சரிங்களா? BestinQ இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
வாய் சரியாக கேட்கல.
நீ அதெல்லாம் நீ மறைக்கிறடா. நீ
நம்ம ஃபேமிலியும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
அவங்களுக்கு
எப்படி கண்டென்ட் போயிருக்கு, இன்னைக்கு ஷோ எப்படி போச்சு?
அங்க இருக்கிறவங்களும் இங்க சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு ஷோ செம்மையா.
ஆக்சுவலி நாங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும் நாங்க எந்தெந்த சேனல்ஸ் போய் கொடுத்துருக்கோம், இது வரைக்கும் எவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றதுலாம்.
சூப்பரா போச்சு.
பட் ஆனா எல்லா சேனலையும் தாண்டி இங்க எங்களுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா, இது ஏதோ நான் எனக்கு ஓனா ஒரு மூவி எடுக்கிறோம், இல்லை ஓனா நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறோம், நம்ம சேனல்ல போடணும்னா எப்படி இருக்கும், நம்ம அந்த இடத்த ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே ஒர்க் ஒர்க் பண்ணுற எல்லாருமும் சரி, ஒரு டீமாக எவ்வளோ ஒரு கோஆப்ரே கோஆப்ரேட் பண்ணுறாங்க தெரியுமா? சரி, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இப்படிலாம் இருக்காங்களான்ற அளவுக்கு யோசிச்சோம். எங்களை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி நேற்று நைட்டு நாங்கள் கிளம்புனதுலேருந்து நாங்களே தூங்கிட்டோம்.
இந்த மாதிரி எந்த சேனலே எங்களை பார்த்துக்கிந்தே இல்லை.
ஆமாம், அது வந்து ஒரு
நாங்க போன வரையும் சொல்றோம், இது ரொம்ப பெஸ்டா எங்களை சூப்பரா பார்த்துக்கிட்டாங்க எங்களை.
நாங்களே தூங்கிட்டோம் பஸ்ஸில் வரும்போது. ஆக்சுவலி எங்களுக்கு பஸ்ஸு ஃபுட்டு எல்லாமே அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நாங்கள் தூங்கிட்டோம். மார்னிங் எங்களுக்கு கால் பண்ணி அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களை எழுப்பி விடுறாங்க, இந்த மாதிரி கிட்ட வந்துட்டீங்க, இங்கே வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் மோஸ்டான ஒரு குட் மெமரிஸ் எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அந்த அந்த சிஇஓ வந்து அந்த இந்த BestinQ சிஇஓ வந்து ரொம்ப கைண்டான பர்சன் நினைக்கிறேன். இது வந்து நான் ரொம்ப பர்சனலாக சொல்கிற ஒரு விஷயம். ஸோ ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போவோம் ஷூட்டுக்கு போனால் நாங்கள் தண்ணி கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க. அதையும் தாண்டி எங் ஒரு எல்லாரோட ட்ரீம் அப்படின்றது ஒரு பிஎம்டபிள்யூ காராக இருக்கலாம். ஸோ அவங்ககிட்ட இருக்குது, மேபி எங்களுக்கு புக் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் எங்களை வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஒரு காரில் கூட்டு வரணும், அவர் வெயிட் பண்ணி எங்களை கூட்டு போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன் அவங்க அவங்க கிட்ட இருக்க ஒர்க்கர்ஸோ இல்லை ஏதோ ஒரு பசங்களையோ டூ வீலர்லாம் கொடுத்து கூட்டு வர வச்சிருக்கலாம். பட் ஆனால் அது எதுவுமே இல்லாமல் எங்களை அது வந்து எங்களோட ட்ரீம்னு கூட வச்சுக்கோங்களேன். அது யார் காரானாலும் இருக்கட்டும், நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் போகணும் ஒரு பிஎம்டபிள்யூவில் அப்படின்றது ஒரு ட்ரீம். பட் ஆனால் எங்களுக்கு அந்த ட்ரீம் வந்து ட்ரூவாக இருக்குது இன்னைக்கு அப்படின்னும் போது அது எங்களுக்கு மார்னிங்கே ஒரு எப்படி சொல்றது பிளஸ்ஸிங்காக இருந்துச்சு. அது யார் மூலியமா நம்ம கடவுள் வந்து டைரக்டா எல்லா ஹெல்ப்பையும் பண்ணிட்டு இருக்க மாட்டாரு, ஏதோ ஒரு வகையில தான் நம்மளுக்கு வந்து அதை சொல்ல வைப்பாரு. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு இன்னைக்கு மார்னிங்லேருந்தே ஒரே ஜாலி தான். இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக ஷூட் போச்சு. ஆனால் அந்த கொஞ்சம் கூட அந்த மைண்டில் அப்படியா அப்படின்ற மாதிரிலாம் தெரில, கொஞ்சம் கூட டயர்டாகல, ஃபுல் எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் சிலது பார்க்காதது கூட, நாங்கள் யாருன்னு சிலது வெளியில் சொல்லாதது கூட இந்த சேனலில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக நான் வீடியோ வர அன்னைக்கு லிங்க் பின் பண்ணுவேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
மறக்காம அவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், BestinQ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க் தான் போடுறாங்க. நீங்கள் பாருங்க, பார்த்து பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்க வந்து இப்போ இது உள்ள வந்து காலடி எடுத்து வச்சதுல இருந்தே இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கண்டென்ட் பண்றோம், அதை எழுதி வச்சு ஸ்கிரிப்ட் இது வச்சு அது பண்றோம் அப்படி கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க தங் அவங்க அவங்களுடைய வெளிப்பாடு எப்படின்னா அவங்களோட லைவ் வெளிப்பாடை நாங்க அப்படியே இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படின்னா இந்த BestinQ YouTube இந்த சேனல்ல வந்து நம்ம எல்லாம் எப்படி சொல்றதுன்னா ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படி ஒரு இது ஒரு ஓனர் கூட எப்படி சொல்றது இதோட எடுத்து நடத்துறவரோ இதோட இதோட சொந்தமே அந்த அவரு எப்படின்னா அவ்வளோ ஒரு க்ளோஸான நம்மளுக்கு ஒரு அம்மா அப்படி ஒரு தங்கச்சி அப்படி ஒரு மாதிரி ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. ஒரு பத்து வருஷம் முன்னாடி பழகுனவங்க எப்படிலாம் நம்ம கூட பழகுவாங்களோ அப்படி ஒரு பழக்கத்தை நம்ம கூட பழகுறாங்க. அது சாப்பிட்றதுலேருந்து பிரியாணி அது இது நிறைய சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு முடியலங்க. என்ன எப்படிதான் எங்களுக்கு இந்த ஒரு நாள் போச்சுன்னு தெரியல. இன்னுமே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் எங்களுக்கு செம்ம ஹாப்பியா இருக்கும்.
நாங்கள் ஏதோ ஒரு லக்ஸுரியாக வாழ்ந்த மாதிரி ஒரு இது ஷூட்டை தாண்டி நாங்கள் சீரியஸாகவே ஏதோ ஒரு லக்ஸுரி லைஃப் இன்னைக்கு வாழ்ந்துருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபுட்டுலேருந்து ஒரு தண்ணியிலேருந்து எல்லாமே எங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தாங்க.
ஆமா.
சில பேர் யோசிப்பாங்க, நம்ம என்னடா பண்ணிட்டு இருக்கோம், இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மளாம் யோசிச்சு தான் சில விஷயம் பண்ணுவாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தாண்டி இவ்வளோ ஒரு மணி மைண்டடாக தான் இருக்க வேர்ல்டுலேயும் இப்படி இருக்காங்களான்றதை எங்களுக்கு நிறைய நான் சேனல் போயிருக்கேன். இதை பண்ணி தருவோம், அதை பண்ணி தருவோம், நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு வானுங்க. ஃபுல்லாக பிள்ளைக்கா பசங்க நான் பார்த்துருக்கேன். அதனால எனக்கு தெரியும், இதை நான் சொன்ன பிறகு எந்தெந்த பிள்ளைக்கா பசங்களுக்கு உரைக்கும்ன்றது தெரியும். நான் இது எத்தனை நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் இந்த சேனலில் உட்காந்து சொல்லணும்னு எனக்கு இன்னைக்கு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ பார்க்குறப்ப லைவ் செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோஸ் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ், சரிங்களா?
ம்.
இது வந்து ஸ்கிரிப்ட் எழுதுனதே கிடையாது, லைவ் இவங்களோட லைஃப், இவங்களோட லைஃபே இதில் இதில் இருக்கு.
அப்படியே நாங்க நினைக்கல, நாங்களே நினைக்கல என்ன நடக்கும் அப்படின்றது. சீரியஸா நாங்க நினைக்கவே இல்லை இதுதான் நடக்கும்ன்றது.
ஆமாம்,
அப்படியே ஃப்ளோல அந்த தான் எடுத்திருக்கோம். அஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குது. அஹ் எப்போ அது வரும் வரும் வரும். நான் எப்பயுமே அது மாதிரிலாம் வெயிட் பண்ண மாட்டேன். இப்போ ரிலீஸ் பண்ணாங்க பண்ணிட்டு போட்டோம், அது என்னைக்கு வருது வரட்டும், நான் பார்க்க கூட மாட்டேன் போயிட்டு. பட் ஆனால் நான் இன்னைக்கு பண்ண சில விஷயம் மட்டும் எப்போ வரும், நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஒரு இதுவோட இருக்கேன், எதிர்பார்ப்போட இருக்கேன் நான்.
ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்களுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. எப்போ அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாங்கள் பார்க்க போகிறோம், எப்போ அந்த ஒவ்வொரு சீனும் நாங்கள் பார்க்க போகிறோன்ட்டு. ஏன்னா அது வந்து நாங்கள் சொல்லி கொடுத்து நடிச்சதும் கிடையாது, ஆனால் அது வந்து தன்னால் வெளிப்படுத்துது. அந்த வெளிப்படுத்தலை வந்து நாங்கள் பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போது அதை நாங்கள் சீக்கிரமாக காத்துன்னு இருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நாளுக்காக வெயிட் பண்ணுறோம். அது எப்போ அவங்க போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. சீக்கிரமாக போடணும், அதை நாங்கள் பார்க்கணும். நீங்கள் எல்லாம் பாருங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க, சிரிக்க வயிறை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, வாயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செம்ம கண்டென்ட்டு அழுவுறதுக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க கண்ணெல்லாம், சரிங்களா? அந்த மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ சூப்பராக கூப்பிட்டு வந்து அழகாக இந்த சேனலில் திருப்தியாக முடிஞ்சுது. சந்தோஷமாக ஹாப்பியாக நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சென்னை கிளம்புறோம்.
உங்க எல்லாத்துக்குமே தெரியும் எங்களை எப்படிலாம் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற விஷயம். ஆனால் பட் ஆனால் நாங்கள் லாங் டைம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க இன்டர்வியூ இதுதான். பட் ஆனால் அவங்ககிட்ட எனக்கு ஹோப் தெரிஞ்சிச்சு. அவங்க பேசின விதம், எங்களை கன்சல்ட் பண்ணது, ஒரு த்ரீ ஃபோர் டே டேஸாக என்கிட்ட பேசுறது, அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது நான் நிறைய சேனலுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். அதான் என்ன சொல்லுவாங்க, மேன் மக்கள் மேன் மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட சில வார்த்தைலாம் சொல்லுவார் எங்கள் டேட் சொல்லுவார் சின்ன வயசுல. ஸோ அந்த மாதிரி இருக்குது இது. அதான் மக்கள் மக்கள் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் எனக்கு சீரியஸாகவே சொல்கிறேன், நாங்கள் இருக்கணுன்றதுனால சொல்லலை. நான் நம்ம வீட்டில் இருந்து தனியாக லைவ் போட்டிருந்தாலும் நான் இதை தான் சொல்லியிருப்பேன். இன்னுமே நான் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன். இங்கே இவங்க உட்காந்துருக்காங்கன்றதுனால சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப இந்த மாதிரிலாம் இருப்பாங்களான்னு தெரியல. இப்போ பசங்க வந்து இந்த அளவுக்கு இருப்பாங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்க டீம் சூப்பர் ஆல்வேஸ்.
யாருமே இந்த மாதிரி பார்த்ததும் இல்ல.
அவங்க பேர் வந்து சொல்லலாமா நான் தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை வாங்கல, ஒரு நிமிஷம் தான் வாங்கல,
ஆ
இல்லை இல்லை இல்லை
ஒரு
வாங்க
சொல்லுங்க சொல்லுங்க
எங்களுக்காக
வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களுக்காக.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் மட்டும் வாங்கல. நீங்க
இல்லை பரவாயில்ல, நீங்கள் வாங்க. ஆ ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஜி போங்க ஜி, எல்லாத்தையும் மறந்து என்ன இருக்குது ஜி?
இல்லை இல்லை இல்லை, ஒரே ஒரு வாட்டி வாங்க, நீங்கள் ஃபோட்டோக்கே வரல.
என்ன இருக்குது போயிட்டு இருக்குது, என்ன இருக்குது?
எங்களுக்காக இல்லை, அவங்களுக்காக வாங்க,
அண்ணா நீ வாண்ணே.
இல்லை இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா.
அவர் அப்படிதான் கொஞ்சம் கண்டுக்காதீங்க
ஆ வாங்க போங்க.
இல்லை இல்லை
அண்ணா. அப்புறம் எனக்கு அப்ப எனக்குன்னு இருக்கிற மான மரியாதைலாம் போயிருண்ணே.
சும்மா போய் ஒரு வீடியோ,
வாண்ணே.
இல்லை, நம்ம பையன் இருக்கட்டும்.
நான் ஒரு வீடியோ பேசினேன், ஒரு வீடியோ
ஒன்றும் இல்லை, நான் ஃபோனை பின்னாடி திருப்பியே காட்டுவேன்.
ஐயோ
அப்புறம் நீங்களே வந்துடுங்க வாங்க. ஏன்னா ரெண்டு ஃபேமிலியும் இருக்காங்க நம்ம கிட்ட. வாங்க.
வாங்க. ஒரு ப்ரொஃபைல் மாதிரி போட்டோ மாதிரி வாங்க ப்ரோ.
ஒரு ஒரு இதுதான் வாண்ணா.
இரு இரு.
வாங்க வாங்க.
சரி ஓகே. அண்ணா ரொம்ப கூச்சப்படுறாங்க.
சரி ஓகே, ரொம்ப கொஞ்சம் ஷை டைப்.
ஏன்னா அவர் வந்து ஃபேஸ் வெளியில காட்ட மாட்டாரு. ஆனா இப்படிலாம் இருக்காங்களான்னு தெரியல. நிறைய என்ன என்னமோ என்னதோ ஏதோ கூட பண்ணியிருக்காரு. நான் அவர் வர வச்சு சொல்ல நினைச்சேன். நம்ம கிட்ட அந்த பாரம்பரிய நாயோட இதுவெல்லாம் மறைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சுல, அந்த அந்த டாக்ஸ்லாம் வந்து வெளியில இவங்க இப்போ ரீசெண்ட் டைம்ல கொண்டு வந்தாங்க. எவ்வளோ இதுவெல்லாம் அதுக்கு அவார்ட்ஸ்லாம் கூட வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் அது எனக்கு மெமரியில இல்லை. ஸோ அவர்
அது வந்து க கன்னி சிப்பிப்பாறை நாய்களை வந்து அதிகமாக வெளியே நம்ம தான் காமிச்சோம், கொண்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ கன்னி சிப்பி நாய்,
சிப்பிப்பாறை.
கன்னி
சிப்பி
பாரு.
சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை.
சிப்பி பாறை, அந்த டாக்ஸ்லாம் வந்து ஆ ராஜபாளையம் இதெல்லாம் வந்து ரீசெண்ட் டைம்ல அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அண்ணாக்கு நிறைய அவார்ட்ஸ் இருக்கு. என்னன்னு தெரியல, அவர் இப்போ வரல. மேபி நம்மளை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். சரி,
இல்ல, நெக்ஸ்ட் டைம் வந்தனா அண்ணா கண்டிப்பா லைவ்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூப்பிட்டு காட்டுறேன்.
அப்படி இல்லை, அவங்க எப்பவுமே விசிபிள் பண்ண மாட்டாங்க அண்ணா, என்னன்னு தெரியல. மேபி இப்போ நான் கூப்பிட்டேன், வருவேன்னு நினைச்சாரு, வரல.
என்னம்மா சேனலில் போய் பார்க்க சொல்லுங்கள். ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்வியூ அவர் தான் எடுத்திருப்பாரு.
ஐயோ, அப்ப நாங்க தான் அன்லக் ஆயிட்டோம் போல
சரி.
இல்லை இல்லை இல்லைம்மா இல்லைம்மா, நீங்கள் ஒரு ஃப்ளோவில் இருக்கீங்க, அப்படியே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கு. ஐயோ இல்ல இல்ல, நாங்களும் லக்கு தான்.
இவ்ளோ கம்மியாக ஆயிடுச்சு.
சரி ஓகே, பாருங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம
BestinQ.
மறக்காம பெல் ஐகான் தொட்டு வச்சுக்கோங்க.
எதிர்பார்க்காத நிறைய பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க.
நோட்டிபிகேஷன் அப்பதான் போகும். நாங்க இன்னும் எந்தெந்த வீடியோ போடுறோம்னு கொஞ்சம் உங்களுக்கு ஃபாஸ்டா வந்து சேரும்.
ஆமா,
அதுவும் இல்லாம நீங்க பண்ற ஒரு ஒரு லைக் எங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒரு அவார்ட்ஸ் மாதிரி நாங்க எவ்வளவு எஃபெக்ட் போடுறோமோ அதுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற ஆதரவும் அந்த ஒரே ஒரு லைக் தான்.
எஸ்
தயவு செய்து சொல்றேன், உங்களோட எங்களோட முன்னேற்றத்துக்கு உங்களோட லைக் மட்டும்தான் ஒரே ஒரு காரணம். கொஞ்சம் பிடிச்சிருந்தா எல்லாமே பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Best you channel and Sunmoon couples மறக்காம லைக் பண்ணுங்க.
S. ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போது இன்னொரு வீடியோ எப்போ போட போறாங்க, இதோட தொடக்கத்தை எப்போ போட போறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு வீடியோஸ் எல்லாமே.
அதுவும் நாங்க sunmoon கப்பிள்ஸ்ல இருக்கவங்களாம் எங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும்.
சரிங்களா?
எல்லாம் ஓவரால் தெரிஞ்சுட்டு தான் எங்ககிட்ட வந்து எல்லாமே பேசுறீங்க, பழகுறீங்க. பட் ஆனா இது நாங்க எல்லா இடத்துலயும் பண்ணாத ஒரு சில விஷயத்த நாங்க இங்க பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கு. Thank you so much.
நீங்கள் யாருன்றதுல பெருமையாக நினைக்கிறீங்க, அப்படியே லாஸ்ட்டாக சொல்லிடுங்க.
Best நாங்க வந்து லெஸ்பியன்றதெல்லாம் நாங்க பெருமையா நினைக்கிறோம்.
ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் தெரியணும், உங்கள் ஆடியன்ஸ்க்கு ஆல்ரெடி தெரியும்.
ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே lesbian தான். நாங்க இதை ப்ரௌடாவே சொல்வோம். We are lesbian, we are L G B T Q A community member of one of member members நாங்க. ஸோ நீங்க அதை வானவில்னு சொல்லிக்கிறதுவங்க சொல்லிக்கலாம். அப்புறம் என்ன சொல்றீங்க, ஏதோ ஏதோ பேர்லாம் வைக்கிறீங்க. பட் ஆனா அந்த திருநங்கைங்கள்லாம் தயவுசெய்து அசிங்கமா வந்து எங்களை வச்சு பேர் வச்சு கூப்பிடாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு நேம் வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபேமிலியில இல்லாமலாம் இருந்து வாழ்க்கையில நீ உட்காந்துட்டு பண்றீங்கல்ல இந்த மாதிரி ஒரு கமெண்ட், அதையும் தாண்டி அவங்களாம் நிறைய விஷயத்த சாதிச்சு வெளியே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் கடவுளுக்கு மேல. அவங்க பேரெல்லாம் சொல்லி கொச்சையா பேசுறதை நிறுத்திக்கோங்க. அது எங்களை வச்சு நாங்க யாருன்னு தெரியாத, என்ன மாதிரி தெரியாத அவங்களெல்லாம் வச்சு திட்டுறதை தயவு செய்து நிப்பாட்டிக்கோங்க.
அப்புறம் நாங்கள் இப்பயும் சொல்கிறோம், நாங்கள் வானவில் தான், நாங்கள் lesbian தான், நாங்கள் lgbtq தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ என்ன கமெண்ட் வேணாலும் பண்ணி கழுவி ஊற்றிட்டு போ, அதுக்கெல்லாம் நீங்களாம் எனக்குலாம் இது கூட சமமே இல்லைன்னு தூக்கி போட்டு போவேன். எங்களுக்கு பிடிச்சவங்க பத்து பேர் பார்க்குறாங்களா, அவங்க போதும் எங்களுக்கு. நீலாம் வந்து உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்க பத்தியா, உட்காந்துட்டு அது மட்டும் தான் உன்னால பண்ண முடியும். என்ன பண்ணுவ, மிஞ்சி மிஞ்சி கமெண்ட் தான் பண்ணிட்டு இருப்ப, பண்ணு. இப்பயும் நீ பண்ணிட்டு தான் இருக்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் பார்க்காமலாம் இல்லை. நீ இன்னும் பண்ணு, நீ பண்றது எல்லாமே எனக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் நான் நினச்சிப்பேன்.
சரி.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவோமா?
கார்த்திக் நன்றி, விடைபெறுகிறேன். என்ன கார்த்தி, நான் சொல்றதை நீங்க சொல்றீங்க?
ஓகே பாய்.
ரொம்ப அறுத்துட்டுனா கவலைப்படாதீங்க, நாங்கள் lesbian தான். பாய் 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 பாய்.
Bye bye, see you.
மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம்
Because அப்பதான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகிக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட லைக்கே எங்களோட ஆதரவு. ரொம்ப நன்றி.
இங்கே ஒரு இடம் சொல்லிருங்க, வீடியோ வருது வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு.
ஆமாம், வீடியோ வருது. நான் சொல்லியிருக்கேன் ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள்.
நீங்க எதிர்பார்க்காத ஒரு எதிர்பார்த்த வீடியோ.
நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆ நாங்கள் ரொம்ப ஆ எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கன்ற மாதிரி எங்களுக்கும் எப்போ வரும் வரும்னு இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா அதெல்லாம் ஒரு லைஃப்பில் எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டோ இங்கே இன்றைக்கி நடந்ததெல்லாம். அதுக்கு நான் இந்த சேனலுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you so much BestinQ channel.
BestinQ.
And
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னடி இவ்வளோ இங்கிலீஷ் பேசுகிற திடீர்னு? சப்ஸ்கிரைபே வராதுடா அவளுக்கு.
எல்லாரும் நம்ம ஃபேமிலி எல்லாம் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம.
உங்கள் ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. என்றும் உங்களுடன் நல்லாசைகளுடன் sunmoon Couples விடைபெறுகிறோம்.
பாய்
உங்களுக்கும் BestinQ channel உங்களுக்கும் thank you so much. எங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நல்லா சாப்பிடுங்க, எல்லாம் சேஃபாக இருங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ட்ரிங்க் பண்ணிட்டு ட்ரைவ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
Yes,
ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. Okay, bye bye guys.
bye bye bye.
bye.